காங்கிரஸ் கட்சியின் எம்பி ராகுல் காந்தி அவர் வந்து இப்போ வந்து முன்னாடி வந்து ஜோடோ யாத்திரை, ஜோடோ யாத்திரா வெர்ஷன் 2 வந்து வடக்கே இருந்து ஆரம்பித்து வடகிழக்கு மாநிலத்தை ஆரம்பித்து வந்துருக்கார். ஒரு மாநிலமாக வந்துட்டுருக்கார். அப்படி வரும்போது ஒரிசாவோட பார்டருக்குள்ளே உள்ள வரும்போது வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே இருக்க மீட்டிங்கில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்லாமல் சமூக நீதியை நிலைநாட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு பிரதமர் மோடி வந்து இது வந்து காலம் தாழ்த்தி வருகிறார். இதை பற்றி எந்த ஒரு முடிவும் எடுக்கலன்னு குற்றம் சாட்டுறார் மோடியை. ஜாதி ரீதியாக கணக்கெடுப்புக்கு மோடி எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு குற்றம் சாட்டிட்டு அடுத்து ஒரு குற்றம் சொல்கிறார் என்னென்னா, பிரதமர் மோடியோட ஜாதி கஞ்சி, இந்த ஜாதியை வந்து வந்து மோடி வந்த பிறகு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து பொதுப்பட்டியலிருந்து OBC பட்டியலில் சேர்க்கிறார். அதனால் வந்து மோடி வந்து பிறப்பால் வந்து ஒரு OBC கிடையாது, பின்னாடி அவர் தனக்கு வசதிக்காக வந்து OBC பட்டியலில் சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. மொதல் வந்து ஒரு உளறல் உளறிருக்காரு. என்ன சொன்னால், முதல்ல வந்து அவரோட ஜாதி டெலின்னு சொல்லியிருக்காரு, அப்புறம் வந்து கரெக்ட் பண்ணிட்டு கஞ்சின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக வந்து எக்ஸ் வலைதளத்தில் வந்து பிஜேபியோட தொழில்நுட்ப பிரிவு, அது social media incharge Amit Malviya வந்து தன்னோட பதிவில் போட்டிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து மோடி சிஎம்மாக இருக்கும்போது இந்த இது பண்ணலை. கிட்டத்தட்ட 1999 அக்டோபர் 27 வந்து கஞ்சின்றது வந்து OBC பட்டியலில் கொண்டு வரப்படுது. அது கொண்டு வரப்பட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மோடி வந்து குஜராத்தோட முதல்வர் ஆகிறார் அப்படின்னு சொல்லி தகவல் தவறு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கோட்டிருக்கார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பண்றீங்க?
அதாவது இது ஜாதி அரசியலினுடைய உச்சமாக தான் பார்க்க வேண்டும். இன்னொன்று, ராகுல் வந்து இந்த மாதிரி பொய் சொல்கிறது அப்படிங்கிறது அவருக்கு ஒன்றும் இது புதுசு கிடையாது. தொடர்ந்து ஒரு பொய் சொல்லுபவர் ராகுல் அப்படிங்கிறது இப்போ திரும்பவும் ஒரு முறை நிரூபணமாயிருக்கு. ஏன்னா இது பாருங்க, இப்போ இது வந்து இப்போ இவர் எதுக்காக வந்து இப்போ இந்த அரசியலில் இவர் செய்யணும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே இப்படி ஒரு ஜாதி அரசியல் செஞ்சதுக்கு தான் மோடி அப்படிங்கக்கூடிய அவருடைய மோதி அப்படிங்கக்கூடிய அவர் ஜாதியை வந்து நீ ஏற்கனவே இழிவாக பேசுனதுக்கு தான் நீங்கள் கோர்ட்லேயே வந்து உங்கள் மேலே வந்து இது வந்து நீங்களே இப்போ அதில் ஸ்டே வாங்கி இப்போ இருந்துட்டுருக்கீங்க. தகுதி இழப்பு கூட அதனால தான் ஏற்பட்டது.
தகுதியில் போய்
அப்போ திரும்பவும் நீ வந்து தேவையே இல்லாமல் ஜாதி விஷயம் நீங்கள் பேசுகிறது அப்படின்னு சொன்னால் இது ஜாதி அரசியலுடைய உச்சம் இல்லாமல் வேற என்ன? அப்போ ஜாதி அரசியல் செய்வது யார்? இப்போ காங்கிரஸ். அதே போல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திமுக. அப்போ இந்த ஜாதி அரசியலை கை தேர்ந்தவர்கள் இவர்கள். இப்போ சம்மந்தமே இல்லை. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இவர் இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கஞ்சி முதல்ல வந்து அவரை வந்து தெலி மோத் அப்படிங்கக்கூடிய ஜாதி, அப்புறம் அவர் வந்து கஞ்சி அப்படின்னு அவர் சொல்கிறார். முதல்ல அதுலேயே அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது, அதுலேயே ஒரு தெளிவானது இல்லை. இப்போ கஞ்சி அப்படிங்கக்கூடிய இந்த ரெண்டு ஜாதிகளுமே OBC பட்டியலில் சேர்க்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து எப்போ அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ் கவர்மெண்ட், குஜராத் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும் பொழுதே கூட இதற்கான ரெசல்யூஷன் பாஸ் பண்ணப்பட்டது. அதாவது 1990கள் வாக்குலேயே இது வந்து 94 அந்த டயத்திலேயே இதை வந்து கொண்டு வரப்பட்டுருச்சு.
94 நடி
அதுக்கப்புறம் வந்து பிஜேபி கவர்மெண்ட் வரும்போது அதை வந்து அந்த பட்டியலில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த டயத்தில் எப்பொழுதுமே வந்து மோடி வந்து குஜராத் சிஎம் ஆகவும் இல்லை, அவர் பிஎம் ஆகவும் இல்லை. அப்போ எதுக்காக வந்து இப்படி அப்பட்டமான ஒரு பொய்யை நீங்கள் சொல்ல வேண்டும்?
இது இந்த டயத்தில் அது இப்போ இது எதற்காக? ஏன்னா இப்போ வந்து ஒரு வெள்ளை அறிக்கை வெளியே வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இதை வந்து இந்த வெள்ளை அறிக்கையினுடைய விஷயங்கள் வெளிவராமல் அதை மறப்பதற்காக இப்போ இந்த இடத்துல இன்னொரு ஜாதி அரசியல் செய்கிறாரா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா ஏற்கனவே பாருங்கள், தமிழகத்துலேயும் இப்படித்தான். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து ஒரு ஊழல், இப்போ அண்ணாமலை வந்து ஒரு ஊழல் வந்து வெளியிடுகிறார், ஒரு டிஎம்கே ஃபைல்ஸ் 3 அப்படின்னு ஒன்று வெளியிடுகிறார் அப்படின்னு சொன்னால், இந்த பக்கம் வந்து ஏதாவது ஒரு ஜாதி அரசியல் பண்ணுற மாதிரியான, இல்லை ஒரு மத அரசியல், ஏதாவது ஒரு அது மாதிரியான ஒரு சென்சடைஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை ஒன்று வந்து இந்த பக்கம் அவங்க கிளப்பிவிடுவாங்க.
எனக்கு தெரிந்த அப்பொழுது தான் பெரியார் உயிர் திருவார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இரு அப்போ தான் வருவாராக இருக்கலாம். அந்த மாதிரி அதே ஒரு ட்ரெண்டு தான் இப்போ இன்றைக்கி வந்து இவரும் பண்ணுறாரு அப்படின்னு தோணுது. சரி, அதை விடுவோம். இப்போ ராகுல் வந்து என்ன சொல்லிக்கிறார், தன்னை என்ன சொல்லிக்கிறார், கவுல் பிராமணர் அப்படின்னு இவர் தான் சொல்லிக்கிறார். பிரதமர் மோடி எங்கேயாவது நான் வந்து மோதுனோ இல்லை கஞ்சின்னு எங்கேயாவது அவர் சொல்லி கேட்டார், நான் பிற்படுத்தப்பட்ட அந்த மாதிரி அவர் எங்கேயுமே அவர் தன்னுடைய ஜாதி பேரை சொல்லி எங்கேயும் ஓட்டு கேட்டதாகவும் தெரியவில்லை, தன்னை அந்த மாதிரி ஒரு அடையாளப்படுத்தி கொண்டதாகவும் தெரியவில்லை. ஆனால் இவர் தான் தன்னை வந்து கவுல் பிராமணர், நான் பூணூல் போட்ட பிராமணன் சொல்லிட்டு இவர் தான் யாத்திரையெல்லாம் போகும்போதெல்லாம் சொல்லுவார். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு காந்திங்கிற பேரை நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்கிறீர்கள்? நேருவோடைய பேர் தானே வச்சுக்கணும். இப்போ காந்திங்கிற பேரை வச்சு நீங்கள் வந்து காந்தியோட ஒரு இதுங்கிற மாதிரி நீங்கள் உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள்னு மக்கள் கேள்வி கேட்கும் பொழுது இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அது எப்படி நேருங்கிறது அம்மா வழி தானே, அப்பா வழியில் இருக்கிறது பேர் தான், அதனால் அப்படி எடுத்துக்கிட்டோம், ஃபெரோஸ் காந்தி, அதனால் அதுலேருந்து வந்த காந்தி அப்படின்னு சொன்னாங்க. அது கூட ஃபெரோஸ் காந்தி கிடையாது, ஃபெரோஸ் கந்தே அப்படிங்கிறது தான் அதனுடைய பேரே கூட. சரி, அப்படியே நீங்கள் அதுலேருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஃபெரோஸ் காந்தி என்ன கவுல் பிராமணரா?
இல்லை,
இல்லை இல்லை. அப்போ நீங்கள் எதுக்காக இப்போ கவுல் பிராமணர் நீ சொல்லி இப்போ பண்ணுற? அப்போ மொத்தத்தில் இந்த ஜாதி அரசியல் பண்ணுவது யார்? இது நம்ம இப்போ இந்த நேரத்தில் தெளிவாக நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ இவர் இவ்வளோ தூரம் இப்போ இதை வந்து இப்போ பேசுகிறாரு இல்லை இந்த விஷயத்த, இப்போ இவங்க தான் இப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் இப்போ சொல்கிறாங்க. இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, சரி இப்போ இதை நீ சொல்லிட்டல்ல, இப்போ இந்த ரெண்டு லிஸ்ட்டு இப்போ ஜாதியும் இப்போ அந்த OBC லிஸ்ட்லேருந்து இப்போ ஒரு எடுப்பாங்களா காங்கிரஸ்? இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து இவங்க தீர்மானம் போட போகிறாங்களா?
எடுக்க மாட்டேன்.
இப்போ இந்த பேக்வர்ட் காஸ்ட்லேருந்து இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க ஏதாவது ஒரு தீர்மானத்தை இவங்க போடுவார்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு இந்த இடத்துல காங்கிரஸ் கிட்டே எழுகிறது. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல அதில் வந்து வச்சுட்டாரு, அதனால் அதை வச்சு இப்போ ஊரை ஏமாற்றிட்டாரு அப்படின்னா இப்போ நீங்கள் அதிலேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம் போடுங்க. இதை போட போகிறீர்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து பொய்யா வந்து ஒரு ஹிட் அண்ட் ரன், ஒரு பொய்யா இப்போ வந்து ஒரு பொய்யை சொல்லிட வேண்டியது. அப்புறம் பொய் சொல்லிட்டு இப்போ இதே போல் தான் வந்து இதுலேயும் வந்து நாடாளுமன்றத்துலேயும் வந்து இதே போல் பேச வேண்டியது, ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு ஓடிட வேண்டியது.
ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு ஓடி போயிரு.
அதாவது எதிர்கட்சிக்கு இவங்க பேச வேண்டியதெல்லாம் திட்டுறதெல்லாம் பேசிட்டு அந்த சைட்லேருந்து எதிர்கட்சியினர் பதில் சொல்வதற்குள்ளார அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து போயிட வேண்டியது. இப்படி நிரந்தரமாக வந்து நீங்கள் மக்களை வந்து ஏதாவது ஒரு பிரிவினைவாதத்தை வைத்துக்கொண்டு ஒரு பிரிவினையை தூண்டக்கூடிய, இப்போ ஜாதியை வச்சு ஒரு பிரிவினை, அந்த பிரிவினை சொல்லி ஒரு அரசியல், இல்லைன்னா மதத்தை வைத்து மதத்தின் பெயரால் ஒரு பிரிவினை, இப்படி வந்து ஒரு பிரிவினை அரசியலை பண்ணி, ஏன்னா இவங்களுக்கு ஏன் இந்த ஒரு மனநிலை அப்படின்னு சொன்னால், வெள்ளைக்காரன் எப்படி ஆட்சி புரிஞ்சான்? வெள்ளைக்காரனுடைய ஆட்சி நம்ம நல்லா பார்த்தா அவன் வந்து அந்த மக்களை பிரித்து வைத்து தான் அவனை ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தான். அப்போ அதே சிந்தனை, ஏன்னா இவர் வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு கூட தான் இவங்க தாத்தா வந்து சாரி இவங்க கொள்ளு தாத்தா வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தார். அதனால் அந்த சிந்தனை அப்படியே இவங்களுடைய குடும்பத்திற்கு அப்படியே வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சிந்தனையிலேயே வந்ததுனால இப்போ இவங்களும் வந்து எப்படி வந்து பிரிவினை வச்சு இது இந்த மாதிரியாக ஒரு பிரிவினைவாத அரசியல் செய்வது. இப்போ மணிப்பூருக்கு போனால் அங்கே வந்து அங்கே ஒரு கலவரத்தை மையப்படுத்தி அந்த பிரிவினையை வச்சு ஒரு அரசியல். இந்த ஜோடோ யாத்திரை முழுக்க அவர் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் இதுதான் இவர் பண்ணி கொண்டிருந்தார். இப்போ இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு விஷயம் இதில் நமக்கு என்ன வருது அப்படின்னா, இவருக்கு இந்த மாதிரியான ஸ்கிரிப்டுகளை எல்லாம் முதல்ல இப்படிலாம் யார் இவங்களுக்கு வந்து எழுதி தர்றாங்க அப்படின்னே தெரில. இப்போ இந்த மக்கள் எல்லாம் இப்போ இந்த ஏற்கனவே வந்து இந்த ஜாதியை வந்து இவர் வந்து கிழிவுபடுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த ஏற்கனவே இவருக்கு இங்கே எதிர்ப்பு எல்லாம் அதிகமாக வந்தது காங்கிரஸுக்கு. இப்போ இதை வந்து இப்போ இந்த மாதிரி பேசும் பொழுது இப்போ இந்த மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இப்போ இவங்கெல்லாம் இவர் எதிர்க்க தான் போகிறாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இவராக வந்து இந்த மாதிரி பேசி இப்போ இவருடைய உழைப்பு எப்படி இருக்குன்னா, இவருடைய உழைப்பு மூலமாக பிஜேபிக்கு அது சாதகமாக ஆகிற மாதிரி இவர் வந்து தொடர்ந்து இவருக்கு வந்து ஸ்கிரிப்ட் யாரோ எழுதி தந்துட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் செய்கிற வேலைகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரை வந்து ஒரு முதல் யாத்திரை இவர் போனார். ஏற்கனவே இருந்த பல மாநிலங்கள் வந்து பிஜேபிக்கு சாதகமாக பிஜேபி ஆட்சிக்கு வர மாதிரி ஆயிடுச்சு. காங்கிரஸ் கைவிட்டு போயிடுச்சு. இப்போ ரெண்டாவது யாத்திரை இப்போ அவர் போகிறாரு. இப்போ அவர் போகும்பொழுது என்னென்னலாம் இப்போ வந்து திரும்ப மீண்டும் வந்து போக போதோ தெரியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இவர்கள் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிரிவினையை வைத்து ஒன்றா ஜாதி இல்லைன்னா மதம் இதை மையப்படுத்தி இந்த பிரிவினையை வைத்து இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருப்பது இவங்களுடைய கணக்கில். ஆனால் அதே நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை மையப்படுத்தி ஒரு ஒரு கிராமத்தையும் வறுமைப்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இருக்கிறது ரெண்டு ஜாதி தான், ஒன்று வந்து வறுமை உட்பட்டவர்கள், இன்னொரு ஏழை ஜாதி, இந்த மாதிரி இருக்கும்.
ஒன்று பணக்கார ஜாதி, ஒன்று ஏழை ஜாதி.
அப்போ வறுமையில் உள்ளவர்களை நான் வறுமையிலிருந்து நாங்கள் மீட்கிறோம், அந்த வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அது ஆனால் இவங்களும் செய்தார்கள் வறுமை ஒழிப்பு வறுமை ஒழிப்புன்னு இப்போ வரைக்கும் உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்களே தவிர இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன வறுமையை ஒழிச்சிங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி மக்கள்கிட்ட இருக்கிறது. ஆனால் இன்றைக்கி உண்மையிலேயே இந்த ஏழைகளுக்கான திட்டங்கள், இப்போ விவசாயிகளுடைய திட்டங்கள், அப்போ விவசாயிகளுக்கு கடன் மொத்தமே நீங்கள் வந்து வைவர் பண்ணுறதை மட்டுமே நீங்கள் வேலையாக வச்சுருந்தீங்க. ஆனால் அதே நேரத்தில் விவசாயத்திற்கான வளர்ச்சிக்கான திட்டங்கள் என்ன?
எந்தெந்த இடத்துல விவசாயிகளுக்கு பிரச்சனைகள் ஏற்படுகிறது, அப்போ அந்த பிரச்சனைகளை குறைப்பதன் மூலமாக விவசாயினுடைய தற்கொலை, அவருடைய லோனை வந்து அவங்களுடைய கடனை குறைப்பது, அந்த மாதிரியான ஒரு நலத்திட்டங்களை வந்து முன்வைத்தார். அப்போ அதனால் என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி அக்ரிகல்ச்சர் டெவலப் ஆகிறது. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இன்றைக்கி கிராமங்கள் வந்து தன்னிறைவு பெற்ற கிராமங்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராமங்களிலேயுமே எப்படி வந்து ஐடி எல்லாமே அந்த கிராமங்களில் வந்து போய் சேர வேண்டும். இன்றைக்கி IT sector வரைக்கும் எல்லா இன்டர்நெட் வரைக்கும் இப்போ இன்றைக்கி எல்லா கிராமங்களையும் ரீச் ஆகிற அளவுக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்காங்களே. இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே எல்லாமே டிஜிட்டலைசேஷன். எங்கே போனாலும் நீங்கள் வந்து உங்களுக்கு ஜிபே பண்ணி நீங்கள் வந்து ஒரு பண பரிவர்த்தனை பண்ண முடியுமே. ஒரு சாதாரண ஒரு பெட்டி கடைக்கு கூட நீங்கள் 10 ரூபா கூட நீங்கள் வந்து பணத்தை அனுப்பக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு இன்றைக்கி அனைவருக்கும் நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து அவ்வளோ தூரம் ரீச் ஆனதுனால இன்றைக்கி அவர்கள் வந்து வளர்ச்சி திட்டங்களை மையப்படுத்தி இன்றைக்கி தேர்தலை சந்திக்கிறார்கள். முன்னாடி செய்தியில் நான் சொன்ன மாதிரி. அப்போ இவர்கள் இதை வைத்து இன்றைக்கி சந்திக்கும் பொழுது இவர்கள் தோல்வியை தொடர்ந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுவதற்கு வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து அதன் மூலமாக இன்றைக்கி வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு பிரிவினைவாதத்தை இவர்கள் ஏற்படுத்தி தொடர்ந்து செய்து வருகிறார். ஆனால் அதுவும் இன்னொரு பக்கம் இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு சாதகமாகி கொண்டு வருகிறது என்பதையும் நாம் மறுக்க முடியாது.